Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலங்களும் எடுத்த காரிய ஜெயம், தன் திட்டமிட்டு விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம், உறவுகள், நண்பர்கள், தொழிலிடத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கம், பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும், சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், எல்லாவற்றிலும் பார்த்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் மிக மிக கவனமாக பார்த்து பேசுவது நன்மை தரும். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். வழக்கு போன்ற விஷயங்கள் சாதகத்தை ஏற்படுத்தி தரும். தேகாரோக்கியத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. காதலர்களாக இருந்தாலும் துணை அல்லது துணைவியாருக்கு கண்டிப்பாக அவர்கள் வேண்டிய விஷயத்தை செய்து கொடுப்பது ஆனந்தத்தை தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்களோ அல்லது தனிப்பட்ட பயணங்களோ மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்பட்டாலும் திடீரென்று மன அழுத்தம் ஏற்படும். சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ வார்த்தைகள் வேண்டாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு அனுகூலம். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஆனந்தத்தை தரும். திடீர் பணவரவு யோகத்தை பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். நீண்ட நாட்களுக்கு காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்த்து வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்கள் விஷயத்தில் மட்டும் கவனம். புதிய அறிமுகத்தில் அண்டையாளர் விஷயத்தில் கவனம். முடிந்தால் பசுமாடுக்கு உணவளிப்பது சகலவித தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெற்றுத்தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் எடுத்த காரியத்தில் ஜெயம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் வந்தால் ஏற்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். அதேபோல் பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், சந்தோஷம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். குலதெய்வ பிராப்தம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றங்களெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர தீர ஆனந்தமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், தேக ஆரோக்கியம் கவனம். வண்டி வாகனத்தில் கவனமாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் மட்டும் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் உடன் வேலை செய்பவர்களை கோபதாபத்துடன் பேசுவது நமக்கு சிக்கலை வரவழைத்து நிம்மதியை கெடுத்துவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். திடீர் வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கலை தீர்த்து கொள்வது நன்மை தரும். சிறு சிறிய விஷயங்கள் முக்கிய முடிவை எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் அதை உடனடியாக டக்கென்று ஆமோதிப்பது புத்திசாலித்தனமான முடிவு என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.